நானே நன்னோர் தன்னண்ணா.
வேள்வி மலைக்கரசன் சிற்றூர் தன்னில் வேடுவர் தன்னனையோர் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
வாரும் வாருவம் மன்னம் மாறே நம்மள் வள்ளி கிழங்கெடுப்போம் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
வள்ளி கிழங்கெடுப்போம் அந்த நல்ல கிள்ளுங்கூடி தன்னில்லே தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
கார்மொழி காட்சிரையாம் வீரச்சத்தல் கனிகள் ராஜம் மொழிக தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
பொல்லாங்கு செய்ததினால் பெண் குழந்தை இல்லாமல் போனதென்ன தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
தேவ முனிவர்களை நங்கை மாது வேண்டி தவங்கள் செய்தார் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
கல்கட்டு முனிவர்களும் தவம் செய்ய காட்டுக்கு போயினரே தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
தானவனந்தனிலே முனிவர்க்கு மோகம் பெருகிடவே தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
மோக முனிவர் கண்டார் அந்த நல்ல மானை பீடித்தணைந்தார் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
மானின கர்ப்பத்திலே பெண் குழந்தை துள்ளி அழுக கண்டார் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
மக்கள் கூறவர்களும் அந்த நல்ல திக்குள்ள வேடர்களும் தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
வந்து ராஜானிடமாக நின்று நங்கை மோகனிடத்தில் சொல்லவே.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
நானன்னே நானன்னே நானே நன்னை நானன்னே நானன்னே தன்னன்ன.
தானன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னே நானே நன்னோர் தன்னண்ணா.
தைய
தகதிகதாம் திகதிகதாம் தாதாதைய தையத்தோம் தை.